சில வாரங்களுக்கு முன்னாடி தான் சீரியல் நடிகரான virat மற்றும் naveena அவர்களுக்கு திருமணம் முடிஞ்சது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இவங்க திருமணம் முடிஞ்ச கையோட ஹனிமூன் போவாங்கன்னு எதிர்பார்த்தா நேர்காணல்கள்ல பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு விஷயத்த மறுபடியும் naveena அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது தன்னோட முன்னாள் வாழ்க்கையை பத்தி அவங்க பேசியிருக்காங்க virat கூட அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்கு அப்புறமா நிறைய சர்ச்சைகள் வந்துதான். இந்த சர்ச்சைகள்ல பெரும்பாலான பேர் நவீனாவை மட்டுமே குறை சொல்லியிருக்காங்க. நவீனாவை மட்டுமே எப்படி இவ்வளவு பெரிய பொண்ணை வச்சுட்டு கல்யாணம் பண்றீங்கன்ற பல கேள்விகளை கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கான பதில தான் இப்போ naveena சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்றது முழுமையா நம்ம பார்க்கலாம். சன் டிவில anbe vaa அப்படின்ற சீரியல்ல லீடா நடிச்சிட்டு இருந்தவர் தான் virat. Virat அவர்கள் அந்த லீடா நடிச்சிட்டு இருக்கக்கூடிய டெல்னா டேவிஸ் அவர்களை தான் காதலிச்சு திருமணம் பண்ணுவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஆனா அந்த ஒரு விஷயம் நடக்கல. திடீர்னு பார்த்தா மேக்கப் ஆர்டிஸ்டான naveena ஒருத்தவங்களை திருமணம் பண்ணிக்கிட்டதா செய்தி வெளியானது. அப்போதான் பல விஷயங்கள் நடிகர் virat அவர்களை பத்தி வந்தது. டெல்னா டேவிஸ் மட்டும் இல்லாம பெங்களூர்லயும் வேற ஏதோ ஒரு ஹீரோயின் கூட இவர் தொடர்புல இருந்ததாக சொல்லப்பட்டது. இவரை பத்தி இப்படி ஒரு விஷயங்கள் வந்தது அப்படின்னா இவர் திருமணம் பண்ணிக்கிட்ட naveena அவர்கள் பத்தி அந்த நேர்காணலே naveena சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி அந்த திருமணம் முடிஞ்சு அவங்களுக்கு ஒரு பெண் இருக்கிறதாகவும் அதுவும் பெரிய பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருப்பாங்க. இவங்களுக்கு திருமணமான அந்த ஒரு வாரத்துல naveena அவர்களை பத்தி பலவிதமான சர்ச்சைகள், பலவிதமான கேள்விகள் சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சது. இப்போ சில நாட்களுக்கு அப்புறமா அதை பத்தி தான் மனம் திறந்து naveena சொல்றாங்க. அதாவது எல்லாருமே இவங்களுக்கு Instagramல மெசேஜ் பண்ணிருக்காங்க, இவ்ளோ பெரிய பொண்ணை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க உங்க பொண்ணை கன்வின்ஸ் பண்ணீங்க, இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு, எப்படி நீங்க அவரையும் கன்வின்ஸ் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சில பேர் பாசிட்டிவாவும், எப்படிதான் இவ்ளோ பெரிய பொண்ணை வச்சுட்டு நீ எல்லாம் கல்யாணம் பண்றியோ அப்படின்ற மாதிரி நெகட்டிவாவும் கமெண்ட் பண்ணிருக்காங்களா. அதுக்கு இவங்க சொல்ற பதில் என்னன்னா, நான் எப்பொழுதுமே ஒப்பீனியன் வந்து கேட்பேன். அதாவது என்னோட லைஃப்ல நான் யார்கிட்டயுமே பெர்மிஷன் அப்படின்றது கேட்டதுல என் லைஃப்ல சில விஷயங்கள் நடக்குது அப்படின்னா சில நபர்கள் என் கூட இருக்காங்கன்னா அவங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன். அந்த டைம்ல அவங்களுக்கு புரியல, அப்போஸ் பண்றாங்க அப்படின்னா புரிய வைக்க ட்ரை பண்ணுவேன். அப்படிதான் என் பொண்ணுக்கும் நான் புரிய வச்சேன். அவ வந்து புரிஞ்சுக்கிட்டா. என்னோட பழைய வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சீக்கிரமாவே முடிஞ்சிருச்சு. 20 வயசுலயே எனக்கு குழந்தை பிறந்துட்டா. குழந்தையோட சேர்ந்து நானும் ஒரு குழந்தையாதான் வளர்ந்தேன். ரெண்டு பேருமே குழந்தை மாதிரி தான் வளர்ந்தோம். அதனால என்னோட உணர்வுகள் எல்லாமே என்னோட பொண்ணுக்கு தெரியும். அதனால அவ அக்செப்ட் பண்ணிக்கிட்டா. அதே மாதிரி தான் விராத்தோட வீட்டுல சம்மதத்துக்காக நாங்க வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணி இப்ப திருமணம் பண்ணிக்கிட்டோம். எல்லாரோட ஆசீர்வாதத்திலையும் நடக்கணும்னு நினைச்சோம். அதே மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ரெண்டு தம்பதிகளோட அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேருக்குமே ஒரு ப்ரீவியஸான ஒரு வாழ்க்கை, ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததுனால அந்த வாழ்க்கையில வர்ற தப்புகள் மறுபடியும் இந்த வாழ்க்கையில வரக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாவே முன்னாடியே பேசியிருக்காங்க. இதுதான் விஷயம், அதுதான் விஷயம்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி அந்த தவறுகள் வராத அளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்க. ஒருவேளை வந்தா உடனே மன்னிப்பு கேட்கறது, அடுத்து கன்வின்ஸ் ஆகுறது அப்படின்ற மாதிரி ரொம்ப லவ்வபிளான கப்பலா தான் இவங்க இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல நீங்க தெரிவிங்க.